ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதரவு கொடுத்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கேன். ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கொஞ்ச நாள் போய் இருந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து என்ன டிசிஷன் எடுக்கணும்னு தெரியும், நான் அதை வந்து சொல்லுவேன், நான் அதை தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவர் விருப்பம் இல்லை, நீ போகக்கூடாதுன்னாரு. நான் மீறி பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்த இடத்துல தம்பிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அதனால் அம்மா வீட்டிலேருந்து எங்களுடைய சொந்தக்காரங்களே, அதாவது எங்கள் மாமா வந்து டாக்டர் தான், அவர் பெரிய ஸ்கூலோட ஹெட்மாஸ்டராக இருந்தார். பட் சித்த மருத்துவ டாக்டர் சரிங்களா. அவர் வந்து வீட்டிலே வச்சு மருந்தெல்லாம் கொடுக்குறாரு. அங்கே போய் தம்பிக்கு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவோட தங்கச்சி வீடு, அத்தை வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். வந்த இடத்துல ஏரி வேலையெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் தான் இப்போ நான் இருக்கேன். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இங்கே டவர் இல்லாதால உங்களுக்கு வாய்ஸ் வந்து பிரேக் ஆகி கேட்கும், கொஞ்சம் வந்து மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் வீடியோஸ் வந்து போட முடியல, இருந்தாலும் என் மேலே இருக்க அக்கறையில் எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எங்கே இருக்கீங்க அப்படின்னு. அதெல்லாம் கேட்கும்போது <coughs> ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. பனியில் பிள்ளைய கூப்பிட்டு வந்ததால் வந்து ரொம்ப சளி வந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாக்கும் தம்பிக்கும் எனக்கே அழுகு வந்துருச்சு. வீட்டிலேருந்து கிளம்பும்போது பெருசாக எனக்கு கஷ்டம் தெரியல. ஆனால் வந்து பஸ்ஸில் நான் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பேச்சை கேட்காம எப்பயுமே போனதில்லை. ஆனால் இனிமேல் நான் வந்து போய் தான் ஆகணும். ஏன்னா எனக்கு வந்து என் லைஃப்க்கு என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னே தெரியல. குழந்தைங்கள இப்படியே என்னால் வச்சுட்டும் இருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் ஏக்கத்துக்கு கஷ்டப்பட்டு அவங்கக்கிட்ட கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு என்னால் வாழ முடியாது. அதனால் அம்மாட்ட டிஸ்கஸ் பண்ணி இங்கே ஏதாவது ஊரோடய வீடு பார்த்து நான் வந்துடவா, அப்படி இல்லைன்னா அந்த ஊர்லேயே எங்கேயாவது வீடு எடுத்து இருக்கவா, இதை பற்றி பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன். நிறைய பேர் சொல்கிறீங்க காலாண்டு லீவு ஜாலியாக என்ஜாய் பண்ண கிளம்பிருக்கீங்கன்னு. ஆனால் மனசாட்சி இல்லாமல் ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இப்படிலாம் பேசுகிறீங்க? இன்னும் பாப்பாவுக்கு லீவே விடலை. வேணால் அவங்க ஸ்கூலை வேணால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாப்பா படிக்கிற ஸ்கூல் வந்து பாரதியார் மெட்ரிகுலேஷன் தான். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாருக்குமே இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே தான் லீவ் விடுறாங்க. நீங்கள் ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு தெரியல. பிள்ளைங்களை கூப்பிட்டு நான் பஸ்ஸில் வந்து தனியாக வந்தது ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக எனக்கு நைட்டு வந்து அழுகே வந்துருச்சு. ஏன்னா அவங்க இருக்கும்போது அவங்கள பற்றி நம்ம நினைக்கக்கூடாது, தனிமையாக வாழணும். அவர் கூப்பிட்டு வரும்போது தம்பி வந்து அப்படியே விளையாட்டு காட்டி நினச்ச டைம் நிப்பாட்டி காரில் என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து அப்படி கூப்பிட்டு வருவார். எனக்கும் பசி, பயங்கர பசி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் மட்டும்தான் தம்பிக்கு இருந்துச்சு. அதை கூப்பிட்டு கொடுத்து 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 சமாளித்து கூப்பிட்டு வந்தேன். கொஞ்சம் பிஸ்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். அதை அப்படியே சாப்பிட கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா செஞ்சி தான் என்னோடய ஊர், அம்மா வீடு. அங்கே வந்து டுவெல் கேட்டெல்லாம் கட்டியிருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு இப்படி தான் நான் மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுலையாவது கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஏதோ ஒரு பிடிச்ச விஷயத்தை பார்த்து அந்த மாதிரி நம்ம வந்து இந்த கணவன்றது மட்டுமே நமக்கு வாழ்க்கை இல்லை, நம்மளும் வந்து தனித்து வாழ முடியும். நம்மளுடைய கஷ்டம் இருக்கும்போதெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்து மேலே நம்மளுடைய எண்ணத்தையும் ஆர்வத்தையும் நம்ம மாற்றினோன்னா அதுலேருந்து கண்டிப்பாக வெளியே வர முடியும்னு சொல்லி நைட்டு நைன் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டோம். ரொம்ப இருட்டாக இருந்துச்சு ட்ராவலில். அதுக்கப்புறம் காலையிலே கிளம்பிட்டோம். ஏன்னா தம்பிக்கு வந்து சளி ஓவராயிடுச்சு. இங்கே நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்க தான், எங்கள் மாமா தான். அங் அவர் டாக்டராக இருக்கிறதால நாங்கள் அங்கே தான் போயிருக்கோம். அவங்க வீட்டில் போயிட்டு அவர் வாங்கின அவார்டெலாம் காட்டுற பாருங்க. நிறைய பேர் சொன்னீங்க உங்கள் வீட்டில் போலீஸும் இருக்க மாட்டாங்க, டாக்டர் இருக்க மாட்டாங்க, பீலா விடுற அப்படின்னு. இப்போ நம்ம வந்து அங்கே தான் போயிட்டுருக்கோம், எங்கள் டாக்டர் மாமா வீட்டுக்கு தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பெரிய சிங்கப்பூர், யூஎஸ்ஏ அங்கெல்லாம் இருந்து வந்து மருந்து ஊற்றிட்டு போவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாந்த எண்ணெய் சொல்லுவாங்க. மாந்த எண்ணெய் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஊற்றிட்டா குழந்தைங்களுக்கு அந்த நெஞ்சு சளி அப்படின்றதே இருக்கவே இருக்காது. நம்ம அஞ்சு வயசுக்குள்ளே ஊற்றிடணும், அஞ்சு வயசுக்கு மேலே ஊற்ற மாட்டாங்க. அந்த எண்ணெய் ஊற்றுறதுக்கு தான் நாங்கள் போனோம். ஆனால் எங்களோட சூழ்நிலை இன்றைக்கி வந்து அது இல்லை, ஞாயிற்றுக்கிழமை தான் ஊற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. அதனால் பக்கத்துலேயே எங்கள் அப்பாவோட தங்கச்சி வீடு இருக்கிறதால அவங்க வீட்டில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம், சொந்த தங்கச்சி வீடு. இவர் வந்து எங்களுக்கு தூரத்து மாமா, இப்போ ஒன்று விட்டு ஒன்று சொந்தம் அந்த மாதிரி மாமா. அதனால் நாங்கள் அவங்க வீட்டில் ஸ்டே பண்ணல. அவங்களுமே அங்கேயே இருந்து ஊற்றிட்டு போங்கன்னாங்க. இருந்தாலும் இவங்க வந்து சின்ன வயசுலேருந்து என் கூட ரொம்ப எனக்கு பிடிச்ச அத்தைன்னு சொல்லி நான் பால் காய்ச்சின வீட்டில் கூட காட்டியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் நான் அங்கேயே போகலான்னு சொல்லிவிட்டு ஆட்டோவில் வந்து அங்கேயே போக ஆரம்பிச்சிட்டோம். கிராமம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஏரி வேலை பண்ணுற இடத்துல தான் நான் சோகமாக நின்றுட்டுருக்கேன். எல்லா பாட்டிங்களும் அக்காங்களும் அவ்வளோ ஒரு ஜாலியாக பெரிய பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சால் கூட அவ்வளோ ஒரு மன நிம்மதி உண்மையாக கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. என்ன அவங்க சொன்ன வருத்தெல்லாம் என்னன்னு சொல்லி கரெக்டாக அந்த கிளிப்பிங் அப்போ காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கும் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்தாச்சு, இவர் தான் டாக்டர் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம், டாக்டர் மாமா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அவருடைய ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். பிங்க் கலர் ஷர்ட் தான். அவர் கையால் நிறைய பிரபலங்களுக்கு அவார்டு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா செந்தில் ராஜலக்ஷ்மி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட ஃபோட்டோஸ் நான் தம்ப்லைனில் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே கிளிப்பிங் நடுவில் நான் ஆட் பண்ணி விடுறேன். ஸோ அவங்களுக்கு வந்து எங்கள் மாமா அவார்டு கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபோட்டோஸ்லாம் அங்கே நிறைய போட்டு வச்சுருந்தாரு. அவரோட அவார்டெலாம் பார்த்துட்டு இங்கே தான் இருக்குது அவரோட வீடு. ஸோ இங்கே வந்து லெஃப்ட் சைடில் பார்த்துக்கோங்க நல்லா, இந்த சைடு தான் போனோம். அப்படியே பார்த்துட்டு திரும்ப நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் என்னோடய சின்ன அத்தை வீடு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துக்கு வந்து இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் பார்க்கவே சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் அத்தை வீட்டில் இருந்துட்டு இப்போ நாங்கள் எங்கே போயின்னு இருக்கோம்னா ஏரி வேலைக்கு தான் போகிறோம். அத்தை வந்து ஏரி வேலை செய்யணுமா, சரி இன்றைக்கி ஒரு நாள் நான் செய்கிற அத்தை தம்பி வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு நாள்லாம் செய்ய முடியாதுன்னாங்க. அது எப்படி செய்ய முடியாது, நான் செய்கிறேன் வாங்க அத்தை போகலாம் அப்படின்னு சொன்னேன். எனக்கே பல்லு வலி, முறுக்கு ஒன்று கையில் கொடுத்துட்டாங்க. சாப்பிட்லாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே அப்படியே போயிட்டு இருந்தேன். காலையில் வந்து இட்லி சாப்பிட்டுட்டு கிளம்பணும், ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதான் ஏரிக்குள்ளே போகிற வழி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ வந்து உங்களுக்கு போர் அடிக்கும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்களேன். கிராமத்தில் இருக்க மொத்த அழகிகளும் அங்கே தான் இருப்பாங்க. அழகிகள் சொல்கிறத விட வாயாடிகள் அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் வந்து செல்லமாக சொல்லுவோம், சரிங்களா? இதை நீங்கள் தப்பாக நினச்சிக்கூடாது. நாங்களாம் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏ வாயாடி அப்படி தான் சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பல்லு போன பொக்கைங்க ஆயாலாம் இருப்பாங்க. அவங்களாம் வாய் ரொம்ப ஆடுவாங்க. நான் அவங்கள தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, சரிங்களா? அது ஒரு ஜாலி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில நான் வரும்போது அவ்வளோ தெரியாது. இப்போ திரும்ப இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே இப்போ வந்து ஏரி வேலைக்கு தான் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு சைன் போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க வேலையை. அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சோடனே திரும்பவும் ஃபோட்டோ எடுப்பாங்க. எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. மழை வேறு சொத சொதன்னு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சப்பல் அப்படியே கட்டி கட்டியாக சேறு வந்து பிடிச்சிக்கிச்சு. எல்லாராலையும் நடக்கவே முடியல. அதுவும் பர்டிகுலராக பார்த்தா வயசான பாட்டிங்கெல்லாம் பாவம், எனக்கே கஷ்டமாயிடுச்சு. இவங்களுக்குலாம் வந்து கையெல்லாம் பயங்கரமாக உதறுது. ஏன் பாட்டிம்மா வீட்டிலே இருக்க வேண்டியதானே அப்படி கேட்டேன். இல்லைம்மா என்னம்மா பண்ணுறது, வயிற்று பிழப்புக்கு காசு வேணும்ல அப்படின்னாங்க. எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது. அப்புறம் எங்கள் அத்தை இவங்க தான் தம்பி தூக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். அத்தைக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா ஊர்னாலே வந்து எப்படி தெரியுமா, யாருக்கும் ஒருத்தர் தெரியாமல் இருக்காது. இவங்க வீட்டு பேரனா அவங்க வீட்டு பேத்தியா அப்படி ஜாலியாக பேசுவாங்க. நான் கேட்ட ஏரி வேலைலாம் எப்படி போகுது, கஷ்டமாக இருக்கா என்ன சொல்லி எல்லாம் நான் மட்டும் புது ஆளாக இருக்கல, மொத்த பேரும் விசாரிக்கிறாங்க. யார் யாருன்னு எங்கள் அத்தை என் அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணுன்னு சொல்லி அவங்களுக்கு வாயே வந்து வலிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் விசாரிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கிராமத்தில் இருக்கக்கூடிய பாசமே. ஏன்னா ஒரு ஆள் புதுசாக வந்தால் கூட டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க இவங்க யார் யாருன்னு. அந்த இடத்துலையுமே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து ஒரு சொல்ல முடியாதுல்ல, இவங்களோட அக்கா பையன்தான் என் வீட்டுக்கார ஃப்ரெண்ட்ஸ். பெரிய அத்தை, அதாவது எங்கள் அப்பாவோட அக்கா, இவங்களுக்கும் அக்கா, ஓகேங்களா? அவங்கள தான் நாங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கோம். இவங்க வந்து என் அண்ணன் பொண்ணு, என் அக்கா பையன் எல்லாமே எனக்கு சொந்தம்தான் எனக்கு வந்து அப்படின்னாங்க. சரி சரி நடத்து நடத்து அப்படின்னு சொல்லி எல்லாம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாட்டிமா அங்கே இருக்கவங்களாம் சொன்னாங்க, வேலை வந்து ரொம்ப அதிகமாக வாங்குறாங்க, ஆனால் சம்பளம் கம்மி தான்ப்பா ஏரி வேலைக்கு, என்ன பண்ணுறது, அது கூட கிடைக்காது இல்லைன்னு. ஏன்னா இப்போ ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் தான். விவசாயத்தில் நல்ல வருமானம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இருந்தாலும் நிலம் இருக்கணும் சொந்தமாக. இப்போ நம்ம அடுத்தவங்க வீட்டுக்கு வந்து கூலிக்கு வேலைக்கு போகும்போது நமக்கு அந்த அளவுக்கு காசு கிடைக்காது. நம்மளாக சொந்தமாக செய்யும்போது உண்மையாக சொல்கிறேன், நல்லா சம்பாதிக்கலாம். எங்கள் அத்தைக்கு வந்து ரெண்டு வீடு கட்டி வச்சுருக்காங்க அவங்க பசங்களுக்கு. இந்த வயசில் எங்கள் மாமா அந்தளவுக்கு வேலைக்கெலாம் போக மாட்டாங்க. அவங்க தனியாக இருந்து தான் வந்து எல்லாமே சூப்பராக செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிலம்லாம் இருக்குது. ஒரு ஆளாக தான் வந்து பயிரிட்டுட்டு வேர்க்கடலை அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வேர்க்கடலை கழனிக்கு தான் போக போகிறோம். தம்பி ரொம்ப அப்படியே நம்ம இங்கேயே பிறந்து வளர்ந்த மாதிரி பயங்கர சேட்டை ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்து எல்லாம் புதுசாக இருக்குது. தம்பி மட்டும் எங்கே இறங்குறானோ கல்லெடுத்து அடிக்கிறான். எந்த இடத்துல விடுறோமோ அங்கே போய் எதையாவது செடியெல்லாம் வந்து நோண்டிட்டு அந்த மாதிரி ஜாலியாக விளையாடிட்டு இருக்கான். எனக்கு கண்டுக்கவே இல்லை. அத்தையும் நான் கொடுங்க வச்சுக்கிறேன்னு கேட்டதுக்கு, நீ வாமா வர்றதே என் பேரன் எப்பயோ ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இவங்க வந்து எனக்கு சின்ன மாமியார் முறை இப்போ, சரிங்களா? பெரிய மாமியார் தான் அவங்க பையன் தான், இவங்க அக்கா பையன் தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
அவங்க தான் என் பசங்களை வந்து ரொம்ப கொஞ்சணும். ஆனால் எதுவுமே பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருந்துச்சு. இவங்கள ஏன்டி என் பையன் தாண்டி அவனும், நான் சின்ன வயசுலேருந்து வளர்க்கலையா அப்படின்னாங்க. கிராமத்து வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுப்பு, விறகு, ஓட்டு வீடு, சுற்றி செடிங்க, இதெல்லாம் பார்க்கவே நமக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஏறி வேலையை நான் செஞ்சுட்டு எப்படி வரேன் பாருங்க. நாலஞ்சு செடி பிடுங்கினதுக்கே எனக்கு மூச்சு தள்ளிடுச்சு. என்ன பண்ணுறது, நமக்கு பழக்கம் இல்லைல்ல, எல்லாம் புதுசாக இருக்குல்ல. அப்புறம் வர வழியில் அழகாக மாடு, இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஜாலியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிட்டி லைஃபே எனக்கு வெறுத்து போச்சு. என்ன தெரியல, அங்கேயே இருந்ததாலையா என்ன தெரில, பட் அங்கே ப்ராப்ளம்ஸ் வந்ததாலையா தெரியல, மனசு மட்டும் எல்லாத்தையும் பார்த்தும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ வரைக்குமே எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு கால் கூட போ பண்ணவே இல்லை. நீங்கள் போயிட்டீங்களா, தம்பி எப்படி இருக்கா, எதுவுமே கேட்கல. ஏன்னா நான் வந்துட்டேன்னு ரொம்ப வந்து அவருக்கு கோவம். நீ எங்கே போனாலும் நான் விட மாட்டேன், நீ எப்படி தனியாக வாழ்கிற பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நான் வாழ்ந்து காட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பெண்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை. எனக்கு மன நிம்மதி தான் வேணும். எல்லா குடைச்சலையும் நான் தாங்கிக்க ரெடியாக இருக்கேன். ஆனால் எனக்கு மன நிம்மதி வேணும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இதுதான் அத்தையோட கழனி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கக்கூடிய எல்லா நிலமும் அத்தையோட தான். சுற்றி முற்றி பயிர் போட்டிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தான் இப்போ வந்து உரிச்சிட்ருக்கோம் நாங்கள். நெக்ஸ்ட்டு சாப்பிட்டுட்டு வேர்க்கடலை உரிக்க வந்துட்டோம். அப்படியே வீடு வந்து பின்னாடியே தான் இருக்குது. நான் நடந்து வந்தேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் தூரத்துலேயே தான் வீடு. இப்படி தான் இன்றைக்கி டே போச்சு. இங்கே டவர் இல்லாதால வீடியோஸ் வந்து நான் லேட்டாக தான் போடுவேன். பட் நான் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு. மனசு கஷ்டமாக இருந்தாலும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்தளவு ஆதரவு கொடுக்குறீங்க. உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் எடுக்கக்கூடிய முடிவை வந்து நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, ஒரு தைரியத்தையும் எனக்கு கொடுங்க. நன்றி நண்பர்களே.